Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அறிவு வந்து பாரதியை வந்து அடிக்கிறதுக்காக ஆளுங்க அனுப்புகிறாங்க. அந்த சமயம் வந்து பாரதியை வந்து செம மாசாக வந்து ஆதி வந்து காப்பாற்றுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அறிவு வந்து ஆளுங்க எல்லாரையும் வந்து செட் பண்ணிடுறாங்க. பாரதி வந்து ஊரை விட்டு போக போகிறா, அது உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறவங்க, ஆ தெரியும் சார், அவளை வந்து நீ வந்து கார் டிரைவராக போய் வந்து முதல்ல பிக்கப் பண்ணிக்க அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவோட ஆள் வந்து கார் டிரைவர் மாதிரி போய் அந்த வண்டியை வந்து பாரதியையும் தமிழையும் ஏற்றிக்கிட்டு அந்த பக்கம் வந்து ரோட்டில் வந்து வண்டி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்போ வந்து கரெக்டாக வந்து ரோடு வந்து அவுட்ரு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வண்டி கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது மேடம், நீங்கள் கார்லேயே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து இப்போ நிப்பாட்டி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. சரி சீக்கிரம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தமிழ் வந்து அசந்து தூங்கிடுறாங்க. பாரதி வந்து கார்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து அறிவு இன்னொரு டீமை வச்சு அடியாளுங்க எல்லாரையும் அனுப்பி விட்டு கரெக்டாக வந்து ஆதியை வந்து அடிக்கிறதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்காப்புல. ஆதி வந்து இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஆளுங்க எல்லாரையும் அடித்து ஓட விட்டு செம மாசாக ஃபைட் பண்ணி முடிக்கிறாப்புல. முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஆளுங்களில் ஒருத்தரோட ஃபோன் மட்டும் ரிங் வருது. வந்தோடனே வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணிடுறாப்புல. அறிவு வந்து அந்த பக்கமாக நின்று பேசுகிறாங்க. என்ன ஆதியை வந்து அடித்து தூக்கி போட்டாச்சா இல்லையா என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, நம்ம ஆள் வந்து அவுட்டரில் வந்து பாரதியை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காப்புல, சீக்கிரம் போய் வந்து அவங்கக்கிட்ட வேலையை முடிக்க சொல்லியிருக்கேன், நீங்களும் வந்து சீக்கிரம் வந்து முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன இவங்க ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக இருக்காங்க, என்ன வேலை நடந்துச்சு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து அறிவு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஃபோன் அட்டன் பண்ண ஆதி வந்து பாரதி இருக்கிற இடமும் தெரிஞ்சு போச்சு. அமைதியாக ஃபோன் பேசாமல் செம கோவத்தில் இருக்காப்புலன்னே சொல்லலாம். காரை எடுத்துகிட்டு வேகமாக வந்து ஆதி வந்து காப்பாற்றுறதுக்காக பாரதியை வந்து வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் என்ன ஒன்றுமே பதில் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டு வந்து கேட்குறப்ப, ஏன் முதல்ல ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேங்களா அப்படின்னு அறிவு வந்து திட்டுறப்ப, சார் அந்த ஃபோனை வந்து பேசுனது வந்து ஆதி, எங்கள் எல்லாரையும் அடித்து போட்டுட்டான், அவன் வந்து பாரதியை காப்பாற்றுறதுக்காக கிளம்பி இங்கேருந்து போயிட்டான் அப்படின்னோடனே, சரி ஃபோனை வை நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன் மணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கு ஃபோனை போட்டு, இங்கே பாரு ஆதி வந்துக்கிட்டு இருக்கான், அதுக்கு முன்னாடி உனக்கு நான் கொடுத்த வேலையை வந்து முடிச்சிரு, நான் உனக்கு 3 மடங்கு காசு கொடுத்துட்றேன் பணம் அப்படின்னோன்னா, அப்படிங்களா சார், சரி நீங்கள் சொன்னதை நான் உடனே செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் பாரதியை வந்து காரை விட்டு இறங்க சொன்னோன்னே இறங்குறாங்க. அவங்க காய்கறி வெட்டுற பொருள் ஒன்று கையில் வச்சுருக்கதை பார்த்துட்டு பாரதி வந்து அவங்கள வந்து கையை பிடிச்சி தள்ளி விட்றாங்க. அந்த பக்கம் தள்ளி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் பாரதி வந்து நவுந்து தப்பிச்சு ஓடலான்னு பார்க்கலாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.